அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நஹ்மதுஹு நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பாத். இறைவனை போற்றி, இறை தூதரை வாழ்த்தி, இறை நேசர்களை நேசித்தவளாக என் உரையை ஆரம்பம் செய்கிறேன். முகம்மது மர்மடிக் பிக்தால் யார் இவங்க? இவங்க ஒரு கிறிஸ்டின் குடும்பத்தை சார்ந்தவங்க. இவங்களுடைய அத்தா ஒரு பாதிரியார். இவங்க லண்டன்ல பிறக்கிறாங்க. இவங்க ஒரு கிறிஸ்டின். ஆனா நம்மளுடைய குரான, அல்லாஹ்வுடைய வார்த்தைய ஆங்கிலத்துல மொழிபெயர்ப்பு செஞ்சிருக்காங்க. இவங்க இவங்களுடைய வேலைக்காண்டி அரபி கத்திருந்திருக்காங்க. சிரியா நாட்டுக்கு பயணம் செஞ்சு போயிட்டு இருக்கும்போது ஒரு ரயில் நிலையத்துல ஒரு கிறிஸ்தவ பையன் என்ன பண்றானா, அங்க உள்ள நீர்க்குழாயில தான் காலை கழுவுறான். இத பார்த்த கிறிஸ்டின்ஸும் யூதர்களும் பார்த்து சிரிக்கிறாங்க. அந்த பையனை பார்த்து என்னன்னு சிரிக்கிறாங்க, இவன் முஸ்லிம்களை போல காலை கழுவுறானே அப்படின்னு சொல்லிட்டு கேலி செஞ்சு சிரிக்கிறாங்க. இத பார்த்த முகம்மது மர்மடி பிக்தால், ஆனா இவங்களுக்கு இயற்பெயர் என்னன்னா வில்லியம் மர்மடி பிக்தால் இருந்துச்சு. இந்த வில்லியம் மர்மடி பிக்தால் இந்த பையன் கால் கழுவுறத பார்த்துட்டு இவங்க கேலி செய்யறதே பாக்குறாங்க. பார்த்துட்டு அந்த பையனை கூப்பிட்டு கேட்குறாங்க, ஏன்பா என்ன விஷயம் இப்படி செய்றீங்களே அப்படி கேட்டப்போ அந்த பையன் சொல்றாங்க, அது ஒரு கிறிஸ்டின் பையன், என்ன சொல்றாங்கன்னா, முஸ்லீம்கள்லாம் தொழுகிறதுக்கு முன்னாடி தான் உடம்ப தூய்மையா வச்சிருப்பாங்க, அந்த தூய்மை உணர்வு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு அந்த பையன் சொல்றாங்க. இதை கேட்ட வில்லியம் மர்மடி பிக்தால் என்ன செய்யறாங்கன்னா, அவங்களுக்கும் முஸ்லீம்ல உள்ள ஆசை உணர்வு தூண்டுது. தூண்டுறனால அதிக அதிகமா இஸ்லாத்தை பத்தி தேட ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுடைய தேற்றம் பல நூல்களை படிச்சு பார்க்கறாங்க. அதே நாள்ல ஒரு கிழவன், ஒரு யூத கிழவன் ஒரு இளைஞனை வந்து அடிக்கிறாங்க. அந்த இளைஞன் எவ்வளவு சக்தி, அந்த இளைஞ வயசுல அவங்க நினைச்சிருந்தா அந்த கிழவனை அடிச்சு போட்டிருக்கலாம். ஆனா அந்த இளைஞன் அந்த கிழவனை அடிக்கல. இத பார்த்த வில்லியம் மர்மடி பிக்தால் என்ன செய்யறாங்கன்னா, வந்து அந்த இளைஞன்ட்ட கேக்குறாங்க, ஏன்பா அந்த கிழவன் உன்னை போட்டு இந்த அடி அடிக்கிறான், நீ எதுவுமே கேட்கல, உன்னுடைய ஒரு சுண்டி வரல கூட அவங்க மேல படல, நீ இவ்வளவு பொறுமையா இருந்தியே, காரணம் என்ன அப்படின்னு கேக்குறாங்க. அதற்கு அந்த இளைஞன் சொல்றாங்க, இல்ல நான் அவங்களுக்கு கடன் பட்டிருக்கேன், என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுடைய தூதர் அவங்க சொல்லி தந்திருக்காங்க, கடன் கொடுத்தா அதை திருப்பி கொடுத்துடணும்னு சொல்லியிருக்காங்க, ஆனா இன்னும் நான் கொடுக்கல, அது என்னுடைய தவறு தான், அதனாலதான் நான் பொறுமையா இருந்தேன் அப்படின்னு அந்த இளைஞன் சொல்றத இந்த வில்லியம் மர்மடிய பிக்தால் கேட்கிறாங்க. இதை கேட்டனுமே அவங்களுக்கே ஒரு ஆசை, இஸ்லாம்னா இப்படித்தான் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு உடனே இஸ்லாத்தை தழுவுறாங்க. இஸ்லாத்தை தழுவிட்டு முகம்மது என்ற பெயரை சூட்டிக்கிறாங்க. அதற்கு பிறகுதான் இவங்களுக்கு முகம்மது மர்மடி பிக்தாலுங்கிற பெயர் வந்துச்சு.
இவங்க ஹைதராபாத்ல ஜமால் முகமது சாஹிப்புங்கிறவங்க இந்த முகமது மர்மடிக் பிக்தால அழைக்கிறாங்க, எங்க ஊருக்கு வந்து சொற்பொழிவு ஆட்டுங்க இஸ்லாத்தை பத்தி அப்படின்னு. இவங்களும் வந்து சொற்பொழிவுலாம் ஆட்டுறாங்க. இவங்க சொன்னாங்க, முகமது மர்மடிக் பிக்தால் இடத்துல ஜமால் முகமது சாஹிப் சொன்னாங்க, நீங்க சொற்பொழிவு ஆட்டுனீங்கன்னா உங்களுக்கு நான் 1500 ரூபாய் தருவேன் அப்படின்னு. இவங்களும் ஆட்டுறாங்க. இவங்க சொற்பொழிவு ஆற்று முடிச்சுட்டு இவங்க ஜமால் முகமது சாஹிபுக்கு என்னடா இவங்க இப்படி பேசுறாங்களே, இவங்களுக்கு 1500 ரூபாய் போதுமா, இதை விட அதிகமா கொடுக்கணும்னு ஆசைப்பட்டு இன்னும் நான் உங்களுக்கு அதிகமா தரேன்னு சொல்லிட்டு முகமது மர்மடி பிக்தால் கிட்ட சொன்னா, அவங்க சொல்றாங்க, இல்ல இல்ல, நீங்க சொன்னது 1500 ரூபாய் தான், அதற்கு அதிகமாக ஒரு பைசா கூட நான் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதற்கப்புறம் இல்ல இல்ல நீங்க வாங்கிக்கோங்கன்னு சொல்லிட்டு இவங்க கொடுக்குறாங்க. அதுக்கு அவங்க சொல்றாங்க, ஒப்பந்தம்னா அது ஒப்பந்தம் தான், நான் வாங்க மாட்டேன்றாங்க. ஆனா ஜமால் முகமது சாஹிபுக்கு இவங்களுக்கு பணம் கொடுத்தே ஆகணும், ஏன்னா இந்த அளவுக்கு அழகான உரை அல்லவா, அப்படி இந்த மனசு உடையவங்க நமக்கு கிடைக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு எப்படியாவது இவங்களுக்கு அதிக பணம் கொடுத்தாகணும்னு சொல்லிட்டு அன்பளிப்பா தங்க கடிகாரம் வாங்கி அத முகமது மர்மடி பிக்தாலுடைய மனைவிக்கு கொடுக்குறாங்க ஜமால் முகமது சாஹிப். இவங்க கொடுத்தது தெரிஞ்ச முகமது மர்மடி பிக்தால் அதையும் குறுக்கிட்டு, இதெல்லாம் நீ வாங்கக்கூடாது, இதெல்லாம் நீங்க கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதற்கு ஜமால் முகமது சாஹிப் சொல்றாங்க, ஒப்பந்தம் உனக்கும் எனக்கும், இதுல எதுக்கு நீ குறுக்கிடுற, நான் கொடுத்ததோ என்னுடைய தாய்க்கு அப்படின்னு சொல்றாங்க ஜமால் முகமது சாஹிப். இப்ப என்ன செய்யறதுன்னே தெரியல. முகமது மர்மடி பிக்தால் அவங்க ஒதுங்கிடுறாங்க. அதற்கப்புறம் ஜமால் முகமது சாஹிபு முகமது மர்மடி பிக்தால் அவங்கள பார்த்து கேட்கிறாங்க, நீங்க இஸ்லாத்தை ஏத்தீங்களே, கடைசியா நிகழ்ச்சி என்ன, நடந்த நிகழ்ச்சி என்ன அப்படின்னு கேட்கிறாங்க. அதுக்கு சொல்றாங்க, நான் இஸ்லாத்தை ஏற்கிறதுக்கு முன்னாடி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னுடைய கனவுல வந்தாங்க, வந்து நீ இஸ்லாத்தை ஏத்துக்கோன்னு சொன்னாங்க, சொல்லிட்டு மறைஞ்சிட்டாங்க. அப்போ நான் எந்திரிச்சு லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொல்லி நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன் என்று முகமது மர்மடி பிக்தால் சொன்னாங்க. சுபஹானல்லாஹ். ஒரு வேற்று மதத்தை சார்ந்த ஒரு கிறிஸ்டின் இஸ்லாத்துல மேல கவரப்பட்டு நம்மளுடைய மார்க்கத்தில் மேல பற்று வச்சு எப்படியெல்லாம் இஸ்லாத்தை ஏற்று எப்படியெல்லாம் அரபியில குர்ஆன மொழிபெயர்ப்பு செய்யும் அளவுக்கு உயர்ந்திருக்காங்கன்னா, அது மட்டும் இல்ல, அவங்க மொழிபெயர்ப்பு செஞ்சு முடிச்சு என்ன செஞ்சிருக்காங்கன்னா, அமெரிக்கால இதை வந்து குறைவான விலைக்கு விற்பனை செஞ்சிருக்காங்க. லட்சோதிபதி லட்ச மக்கள் அந்த குர்ஆனை வாங்கி படிச்சிருக்காங்க. எந்த அளவுக்கு நன்மை! இவங்க ஒரு டஜன் மொழிகளை தெரிஞ்சவங்களா இருந்திருக்காங்க. நவீனங்களை எழுதியிருக்காங்க. அதுல ஒண்ணுதான் மயிலாசனத்தின் தூசிங்கிற ஒரு எழுத்து.
அப்போ ஒரு வேற்று மதத்துல உள்ளவங்க இஸ்லாத்தை ஏற்று எப்படிப்பட்டவங்களா வாழ்ந்து காட்டியிருக்காங்க. ஆனா நம்மள அல்லாஹு தாலா முஸ்லீமாகவே படைச்சிருக்கான். அதுக்கு அல்லாஹு தாலாக்கு அதிக அதிகமா சுக்கூர் செஞ்சு மறுமையில வெற்றி பெறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.